முயற்சி திருவினையாக்கும். ஒரு செயலை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யக்குள்ள தான் அதற்குண்டான வெற்றிகளும் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் பல முறை தோல்வி அடைஞ்சாலும் எழுந்து நின்று ஓடுறவங்களால தான் எதையுமே சாதிக்க முடியும். ஸோ எப்பவுமே தோல்விகளை கண்டு துவண்டு போயிடாதீங்க. உங்களோட வெற்றிகளை அடைய நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஜோதிடம் அப்படின்றது கிரக பெயர்ச்சிகளோட நகர்வுகளை அடிப்படையாக வைத்து ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய அனுமானம் மட்டுமே தவிர ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாது. ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு ஜோதிடத்தின் பாசிட்டிவான பலன்களை ஸோ உங்களுக்கு வழிகாட்டியாகவும் நெகட்டிவான பலன்களை உங்களை பாதுகாக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு வச்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் வாழ்வியலை உங்களால் ரொம்ப சுலபமாக கடக்க முடியும். நான் உங்கள் ஜோதிடர் SK Vani Sundararajan. சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். ஸோ இந்த 2025ஆம் வருடம் அனைவருக்கும் நலமாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸோ எப்பயுமே ஒரு வருடம் முழுக்க நம்ம ஒரு கிரக பயிற்சிகளை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வருட கிரகங்கள் வருடக்கோள்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வருடக்கோள்களோட உங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றதும் முக்கியம். வருடக்கோள்கள் அப்படின்றது உங்களுக்கு 20-30% பலனை தந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் தசாபுக்திகள் நடக்குதோ ஸோ அதை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றது செயல்படும். ஸோ அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஏழரை சனி நடக்குது, இல்லை குரு சரியில்லாத இடங்களில் கோச்சாரத்தில் இருக்கிறாரு, ராகு கேதுவும் சரியில்லாத இடங்களில் கோச்சாரத்தில் இருக்குது அப்படின்னா ரொம்ப பேனிக் ஆகாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ மே 14, 2025 1/6/2026 வரை இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். குருவானவர் தற்பொழுது ரிஷப ராசியில் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஸோ அந்த இடத்துல ஒரு வருட காலகட்டம் அப்படின்றது இருப்பார். சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் 29, 2025 ஆண்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மீன ராசியில ஜூன் 3ஆம் தேதி 2027ஆம் வருடம். ஸோ இதுவரை 2.5 ஆண்டுகள். ஸோ இந்த மீன ராசியிலிருந்து 12 ராசிகளுக்கும் பலன்களை கொடுப்பார். ராகு கேதுக்களை எடுத்துக்கிட்டோம்னா ராகு கேதுக்கள் 1.5 வருடம் ஒரு ராசி கட்டத்தில் இருப்பாங்க. ஸோ தற்பொழுது பார்த்தீங்கன்னா ராகு மீன ராசியில் இருக்கிறாரு, கேது கன்னி ராசியில் இருக்கிறாரு. மே 20, 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த இரண்டு கட்டங்களையும் ராகு கேதுக்கள் டிசம்பர் 5, 2026 வரைக்கும் இருந்து கோச்சார ரீதியாக உங்களுக்கு பலன்களை தருவார்கள். ஸோ அடிப்படையான விஷயம், பேசிக்கான விஷயம் வருடக்கோள்களுடைய நகர்வு தான்.
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் 29ஆம் தேதி நடந்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் மீன ராசியில் இருக்கின்ற ராகுவை வந்து டச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 50 நாட்கள் அப்படின்றது ரொம்ப வீரியமான காலகட்டம். இது பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சனி ராகு ரெண்டுமே பாவ கிரகங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு 12ஆம் இடத்துல இந்த சனி ராகுவினுடைய சஞ்சாரம் அப்படின்றது உலகத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது, நிறைய இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதற்கும் குறிப்பிட்ட இந்த 50 நாட்கள் அப்படின்றது, அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மே 20ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாட்கள் அப்படின்றது ரொம்ப ஒரு கடுமையான காலகட்டமாகத்தான் இருக்கும் பொதுவாகவே. ஸோ இதில் நம்ம 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம்.
ரிஷபராசி நேயர்கள். ஸோ ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க. சார்ட்டை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அந்த 2ஆம் பாவத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரம், 11ஆம் இடத்துல சனியோட சஞ்சாரம், 4ஆம் பாவத்தில் கேது, 10ஆம் பாவத்தில் ராகு. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான அந்த பிளானட்ரி பொசிஷன். அதாவது உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மே 20க்கு மேலே இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கோச்சார கிரகங்களால் இருக்கும். அப்போ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்திரஸ்தானம், 7ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்தையும், அதாவது வம்பு வழக்குகள் விபத்து என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுள் ஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுவார். ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு யோகாதிபதி தான் சனி பகவான். இந்த சனி பகவானோட பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபராசினியர்களுக்கு. ஸோ பொதுவாகவே உங்களுக்கு வந்து இந்த சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், இந்த 3 கிரகங்களுடைய பொசிஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்போது இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியே பார்வையிடுவார். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவார். அதே மாதிரி 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் இந்த சனி பகவான் பார்வையிடுவார். ஸோ கேது 4ஆம் இடத்துலையும் ராகு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து உபஜயஸ்தானங்களில் அந்த சனி ராகு இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ப்ளஸ். அதே மாதிரி 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். அப்போ பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய சேமிப்புகள் உயரக்கூடிய வாய்ப்புகள். ஃபஸ்ட்டு வந்து பொருளாதார தன்னிறைவு அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும் ரிஷபராசினியர்கள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பிளானட் பொசிஷன் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகத்தை வந்து மையப்படுத்தி நீங்கள் கோச்சார கிரகங்களை பார்க்கக்குள்ள நிச்சயமாக வேறுபாடுகள் வரும். ஸோ உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தான் இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்றது வேலை செய்யும். அப்போது நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. ஸோ ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேஜ் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் மறைஞ்சி தெளிவான ஒரு மைண்ட் இருக்கும், தெளிவான ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் சில விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ பொதுவாக 2, 9, 11ஆம் இடத்தை வந்து கிரகங்கள் கனெக்ட் பண்ணுது அப்படின்னாலே அது ஒரு மகாதன யோகம், அதாவது பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ உங்களுடைய ராசிக்கு இந்த 11ஆம் அதிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது, அதாவது 2ஆம் இடம் அப்படின்றது தனஸ்தானம். ஸோ அந்த இடத்துல இருக்கிறது அந்த குருவோட 11ஆம் வீட்டில், அதாவது ரிஷபத்திற்கு மீனம் அப்படின்றது 11ஆம் இடம். ஸோ அந்த 11ஆம் வீட்டில் 9ஆம் இடத்து அதிபதியான பாக்கியாதிபதியான சனி பகவான் இருக்கிறதும் ரொம்ப நல்ல ப்ளஸ்ஸான அமைப்பு தான். சிலருக்கு ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா லட்சம் கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இந்த ராகுவிற்கு குருவோட பார்வை அப்படின்றது இருக்கு. குருவோட பார்வையை பெற்ற ராகு பலன் கொடுக்கறது அப்படின்றதும் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வகையில நல்ல மாற்றங்கள் இருக்கிறது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த அமைப்பு உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ அதே மாதிரி வெற்றி லாபஸ்தானத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 9, 10க்குரிய அந்த சனி பகவான் 11ஆம் பாவத்தில், அதாவது வெற்றி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ இதுவுமே உங்களுக்கு டபுள் காம்ப்ளிமெண்ட்டாகவே எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சாதிக்கலாம். அதே மாதிரி தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது பார்த்தீங்களா சில விஷயங்கள், அதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஜாபில் கோவொர்க்கர்ஸாலையாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸாலையாக இருக்கட்டும், ஒரு மாதிரியான ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். உங்களை பற்றின ஒரு ரூமர் இருக்கிறது, அதே மாதிரி வேலை சரியாக செய்யலைன்ற மாதிரி உங்கள் மேலே சில கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஸோ அதெல்லாமே மாறும். ஏன்னா குரு பகவான் இந்த 6ஆம் இடத்தை பார்க்கறது அப்படின்றதுனால அந்த ஜாப்ல இருக்க ப்ரெஷர் குறையும். அதே மாதிரி எதிர்ப்புகள் அப்படின்றதும் உங்களுக்கு விலகும். புதுசாக லோன் அப்ளை பண்ணுறவங்களுக்கு லோன் கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம் தேடுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாறிக்கலாம், வேலை தேடலாம், வேறு வேலை ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த 10ஆம் அதிபதி தான் 9, 10க்குரிய சனி தான் 11ஆம் இடத்திற்கு போகிறாரு. அது மாதிரி 10ல் ராகுவோட தொடர்பும் ஏற்படுறதுனால வெளிமனிதர்களுடைய தொடர்புகள், பெரிய அரசியல்வாதிகளோட தொடர்புகள், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், ஜாபாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், புதிய புதிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆயுள் ஸ்தானத்தை சனி குரு ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு பார்க்கறது அப்படின்றது நல்லது தான். ஸோ ஆயுள் விருத்தி அப்படின்றது இருக்குது. திடீர் பிரயாணம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் இந்த காலகட்டத்தில். ஸோ நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கேது 4ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது தான் ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு நெகட்டிவான விஷயம். ஸோ தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தாயாருக்கு ஒரு சில கண்டங்கள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது உடம்பு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புதிது புதிதான ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கொடுக்கறது, தலை சுத்தல் வர்றது, ஒரு பெயின் வர்றது, சில ஸ்கின் அலர்ஜி, கட்டிகள் பிரச்சனை, ஸோ இது மாதிரி எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹெல்த்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வச்சிருக்கக்கூடிய டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், இப்போ நீங்கள் லாங் ட்ராவல்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வண்டி வந்து அடிக்கடி பிரச்சனையாகக்கூடிய விஷயம் இருக்கும். ஏன்னா இந்த 4ஆம் பாவத்தில் தான் கேது இருக்கிறாரு. ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அடிக்கடி கரெக்டாக சர்வீஸ் விட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ப்ளம்பிங் ஒர்க்கோ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோ ஏதாவது ஒன்று மாறி மாறி அந்த வீட்டுக்கு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்றதும் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னடா அது பைப் உடஞ்சிருச்சு, தண்ணி லீக் ஆகிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கமும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மே 20ஆம் தேதி வரைக்கும் இந்த சனியும் ராகுவும் உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது மற்ற ராசியினரை விட ரிஷப ராசினியர்களுக்கு ஓரளவு இந்த சனி ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது பெரிதளவில் ஒரு நெகட்டிவை ஏற்படுத்தாது. இருந்தாலும் வெளிநபர்கள் கிட்ட பழகுற விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. புதிதாக எதையுமே வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தை உள்ளே கொண்டு வர வேணாம். பங்காளி வகையில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதே மாதிரி பங்காளி வகையில் இழப்புகள், சித்தப்பா வகையில் ஒரு இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். இதுதான் உங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்ற விஷயம் கோச்சார கிரகங்களால். அனைவருக்கும் நன்றி.